கதையின் தலைப்பு குரங்கும் அன்னமும்.
அமைதியான வன ஏரியில் அழகான அன்னமான லிசு வாழ்ந்து வந்தது. அருகிலுள்ள உயரமான மரத்தில் எப்போதும் பெரிய கனவு காணும் விளையாட்டுத்தனமான குரங்கு மோகி வாழ்ந்து வந்தது.
ஒரு இரவு நேரத்தில் ஏரியின் மேற்பரப்பில் நிலவு பிரகாசமாக ஒளிர்வதை மோகி கண்டான்.
நான் நிலவைத் தொட முடியும் என்று அவன் உற்சாகத்துடன் அகன்ற கண்களுடன் அறிவித்தான். லிசு மென்மையாக சிரித்தாள். அவளுடைய குரல் ஒரு மென்மையான அலை போல இருந்தது. அது வெறும் நிலவின் பிரதிபலிப்பு. ஆனால் மோகி கேட்கவில்லை. அவன் அந்த மின்னும் ஒளியை நோக்கி குதித்தான். ஸ்பிளாஷ்! நேராக குளிர்ந்த நீரில் விழுந்தான். நீந்த முடியாமல் தவித்த அவன் பயந்து தனது சிறிய கைகளை வீசினான். லிசு விரைவாக நீந்தி வந்து தனது பலமான மூக்கையும் அழகான கழுத்தையும் பயன்படுத்தி அவனை பத்திரமாக மீட்டாள். நடுங்கியபடி நனைந்த மோகி, அது உண்மையானது என்று நினைத்தேன் என்று முணுமுணுத்தான். அவனது தோள்கள் சோர்ந்து விழுந்தன. லிசு மென்மையாக புன்னகைத்தாள். அவளுடைய கண்கள் அன்பால் நிறைந்திருந்தன. ஒளி வீசும் எல்லாமே நம் கைக்கு எட்டும் தூரத்தில் இல்லை. சில விஷயங்கள் ரசிக்கப்பட வேண்டியவை, துரத்தப்பட வேண்டியவை அல்ல. அந்த இரவிலிருந்து மோகி பிரதிபலிப்புகளை துரத்துவதை நிறுத்திவிட்டு உண்மையான கனவுகளை துரத்த ஆரம்பித்தான். இன்னும் உயரமாக ஏறுவது, அதிகம் கற்றுக்கொள்வது மற்றும் புத்திசாலித்தனமாக வளருவது. ஏனெனில் நம் கனவுகள் யதார்த்தத்தை சந்திக்கும்போது ஞானம் தொடங்குகிறது.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், உண்மையான கனவுகளை துரத்துங்கள், பிரதிபலிப்புகளை அல்ல.